Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக கீர்த்தி சுரேஷை பற்றி தான் பார்க்கலாம். அந்த வகையில் கீர்த்தி சுரேஷின் பயோடேட்டாவை பார்த்தோம்னா, கீர்த்தி சுரேஷ் இந்திய திரைத்துறையில குழந்தை நட்சத்திரமாக திரையுலகுக்குள்ள அறிமுகமாகி இருக்கிறாங்க. இவங்க மலையாள திரையுலகுல ரெண்டாயிரமாம் ஆண்டு ஃபைலட்ஸ், ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல அச்சனை எனக்கு இஷ்டம், ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல குபேரன் ஆகிய திரைப்படங்கள்ல குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறாங்க. அடுத்து இவங்க படிச்ச ஸ்கூலை பார்த்தோம்னா கேரள மாநிலத்துல இருக்கிற திருவனந்தபுரத்துல உள்ள கெண்டிரியா வித்யாலயா பள்ளியில தான் படிச்சிருக்கிறாங்க. இவங்களோட பள்ளி படிப்பை முடிச்ச பிறகு தன்னோட இளங்கலை பட்டத்தை கூட சென்னையில உள்ள பேர்ஸ் அகாடமியில படிச்சிருக்கிறாங்க. இவங்க மேல் படிப்புக்காக ஃபாரினும் போய் படிச்சிருக்கிறாங்க. அடுத்ததா இவங்களுடைய திரையுலக தொடக்கம். கீர்த்தி சுரேஷ் குழந்தை நட்சத்திரமாக ரெண்டாயிரமாம் ஆண்டுல திரைப்படங்கள்ல நடிச்சு திரையுலகில அறிமுகமாயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கீதாஞ்சலி என்ற திரைப்படம், அதாவது கீதாஞ்சலி என்று சொன்ன மலையாள திரைப்படத்துல நடிச்சு நடிகையாக மீண்டும் நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திரையுலகில அறிமுகமாகி மலையாள திரைப்படங்கள்ல தொடர்ந்து நடிச்சு வந்த இவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏ எல் விஜயோட இயக்கத்துல விக்ரம் பிரபு நாயகனா நடிச்ச போது இது என்ன மாயம் என்ற திரைப்படத்துல கதாநாயகியா நடிச்சு தமிழ் திரையுலகில அறிமுகமாகி இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துல பெரிதுமே அறியப்படாத இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சிவகார்த்திகேயனோட பொன்ராம் கூட்டணியில வெளிவந்த ரஜினி முருகன் திரைப்படத்துல அவருக்கு ஹீரோயினாவும் நடிச்சு ரொம்பவே ஃபேமஸ் ஆகி இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்துக்கு பிறகு இவர் தொடரி, ரெமோ, பைரவா போன்ற திரைப்படங்களையுமே தமிழ் முன்னணி நடிகர்களோட நடிச்சு இவர் தமிழ் திரையுலகில முன்னணி நடிகையாகவுமே சித்தரிக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து இவங்களுக்கு சிறந்த நடிகைக்கான ஏசியா விருது, அதாவது கீதாஞ்சலி திரைப்படத்துக்காக சிறந்த நடிகை அறிமுக நடிகைக்கான தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதும் கிடைச்சிருக்குது. அடுத்தது சிறந்த துணை நடிகைக்கான வயலார் திரைப்பட விருதும் கூட, அடுத்தது கீதாஞ்சலி, ரிங் மாஸ்டர் போன்ற விருதுகளையும் கூட பெற்றிருக்கிறாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவரோட நடிப்புல வெளிவந்த மகாநதி திரைப்படத்துல சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் கூட பெற்று சாதனை படைச்சிருக்கிறாங்க. தமிழ்ல ஆரம்பத்துல அவங்களுக்கு சில படங்கள் கை கொடுக்கல அப்படின்னாலும் சிவகார்த்திகேயனோட அவங்க நடிச்ச ரஜினி முருகன் திரைப்படம் மிகப்பெரிய வரவேற்பையும் கூட பெற்று நல்ல வெற்றியையும் கூட பெற்றிருந்தது. அந்த படத்துல இடம்பெற்ற ஓ மேல ஒரு கண்ணு திரைப்படத்துல கீர்த்தி சுரேஷோட எக்ஸ்பிரஷன் எல்லாமே ரொம்ப நல்லாவும் இருந்ததாகவும் அடுத்த ரசிகர்களோட கண்கள் கீர்த்தி சுரேஷை கவனிக்க ஆரம்பிச்சதாவுமே குறிப்பிட்டிருக்காங்க. அதை அடுத்து அவங்களுக்கு தமிழ்ல நிறைய வாய்ப்புகள் வரிசையா வர ஆரம்பிச்சதாம். அந்த வகையில விஜயோட பைரவா, சர்கார் போன்ற திரைப்படங்களையும், விக்ரமோட சாமி டூ, தனுஷோட தொடரி திரைப்படத்திலையும், சிவகார்த்திகேயனோட ரெமோ திரைப்படத்திலையும், ரஜினியோட அண்ணாத்தன்னு சொல்லி அடுத்தடுத்து அவங்க வரிசையா படங்களையும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வரிசையா நடிச்சு நல்ல நடிகை என்ற பேர் எடுத்தாலும் அவங்க எதிர்பார்த்த அளவு வெற்றி கிடைக்கல. இப்படி இருக்க அவங்க தெலுங்குல மகாநடி என்ற படத்துல கூட நடிச்சிருக்கிறாங்க.
நடிகையர் திலகம் என்ற திரைப்படத்துல சாவித்திரியோட வாழ்க்கை வரலாறான அந்த படத்தை கீர்த்தி சுரேஷுக்கு தேசிய விருதையும் கூட பெற்றுக் கொடுத்திருக்குது. இதுக்கிடையில தமிழ் அவருக்கு வாய்ப்புகள் குறைந்த நிலையில மாரி செல்வராஜோட இயக்கத்துல மாமன்னன் திரைப்படம் அவங்களுக்கு நல்ல ஒரு ரீ என்ட்ரியா கூட அமைஞ்சிருக்குது. அதுல அவருக்கு பெரிய ஸ்பேஸ் கிடைக்காட்டியும் கிடைச்சதுல தன்னுடைய நடிப்பை ரொம்பவே தரமா வெளிப்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து சைரன் படத்துல நடிச்ச அவருக்கு திரும்பி திரும்பி தோல்வியே கிடைச்சிருக்குது. அடுத்ததா அவரோட நடிப்புல ரகு தாத்தாவும் வெளியானது. அது மட்டும் இல்லாம ரீவால்வர் ரீட்டா, பேபி ஜோன் ஆகிய படங்களையும் கூட அவங்க நடிச்சிருக்கிறாங்க. அண்மையில ஹிந்தியில கூட ரிலீஸ் ஆகி இருக்குது பேபி ஜான் திரைப்படம். இந்த படத்தோட முதல் சிங்கிள்லயே கீர்த்தி சுரேஷ் உச்சகட்ட கிளாமரை காண்பிச்சிருக்கிறாங்க. அதை பார்த்த ரசிகர்கள் ரொம்பவே வாயடைஞ்சுதான் போயிருக்கிறாங்க. நிச்சயம் அவர் ஹிந்தியில தொடர்ந்து நடிப்பாருன்னு சொல்றாங்க. இப்படி சொல்லி கொண்டிருக்கிற சூழல்ல சமீபத்துலதான் அவங்க திருமணமும் கூட செய்திருக்கிறாங்க. திருமணம் முடிஞ்ச கையோட கீர்த்தி சுரேஷ் ஹனிமூனுக்கு போவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தா பேபி ஜான் திரைப்படத்தோட ப்ரமோஷன்ல ரொம்பவே பிஸியாவும் இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில சமீபத்துல நடந்த ப்ரமோஷன் ஒன்றுல சல்மான் கானோட செம்ம குத்தாட்டம் போட்டிருக்கிறாங்க கீர்த்தி சுரேஷ். இதை பார்த்த ரசிகர்கள், எப்பா கீர்த்தி இவ்வளவு சின்சியரா இருக்கிறாங்களே, கண்டிப்பா திருமணத்துக்கு பிறகு இவங்க நடிக்க தான் போறாங்க போல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணி வராங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு கோவாவில நடைபெற்ற கீர்த்தி சுரேஷோட திருமணத்துக்கு பேபி ஜான் திரைப்பட குழுவினர்ல இருந்து அட்லி வந்துள்ள நிலையில மும்பையில நடைபெற்ற பேபி ஜான் திரைப்பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கீர்த்தி சுரேஷ் சிவப்பு நிற ஆடையோடையும் கழுத்துல தாலியோடையும் பங்கேற்றிருக்கிற புகைப்படங்கள் ரசிகர்களை வெகுவாவே கவர்ந்திருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமலுக்கு இந்த ஆண்டு ஜாக் பக்னானி என்ற தயாரிப்பாளரை திருமணம் செய்து கொண்ட ராகுல் பிரீத் சிங் சமீபத்துல மும்பையில நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றுக்கு வந்திருந்த போது அவர் கழுத்துல தாலி இல்லை என்று சொல்லி ரசிகர்கள் கலாய்ச்சிருக்கிறாங்க. இவ்வாறான சூழல்ல கீர்த்தி சுரேஷும் கூட தன்னுடைய திருமணத்துக்கு பிறகு படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்காக கழுத்துல மஞ்சள் கயிறோட வந்து கீர்த்தி சுரேஷை பார்த்த ரசிகர்கள் ராகுல் பிரீத் சிங் இவரை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டும் வராங்க. அதெல்லாம் அவரவர் விருப்பம் என்றும் ரசிகர்கள் ராகுல் பிரீத் சிங்குக்கும் ஆதரவளிச்சு வராங்க. பதினஞ்சு ஆண்டுகளாக காதலிச்சு வந்த காதல் கணவரை திருமணம் முடிச்ச உடனே ஹனிமூனுக்கு கூட்டிக் கொண்டு வெளிநாட்டுக்கு பறக்காம அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்காக நாம ப்ரமோஷனுக்கு செல்லணுங்கிற முனைப்போட கீர்த்தி சுரேஷ் ரசிகர்களுக்கு ஏற்றவாறு கவர்ச்சி உடையை அணிந்து கொண்டு ப்ரமோஷனுக்கு போறாங்க. அந்த புகைப்படங்கள் இணையத்துல வைரலாகியுமே வந்திருந்தது. அடுத்ததா இவரோட இந்த நடவடிக்கையை பார்த்து தாலி கயிறு ஆபாசப்படுது, கீர்த்தி சுரேஷ் நடத்துற நாடகமே இதுதான் அப்படின்னு சொல்லி சேகுவேரா சொல்லியிருக்கிறாரு. நடிகை கீர்த்தி சுரேஷ் பேபி ஜான் படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில படு கவர்ச்சியான உடையொண்டா அணிஞ்சு வந்திருந்தாங்க. திருமணமான சில நாட்கள்லயே ஹனிமூனுக்கு போகாம அவங்க படத்தோட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்தது ரொம்பவே ரசிகர்கள் மத்தியில ஒரு வரவேற்பையும் கூட பெற்றிருந்தது. இது குறித்து சேகுவேரா பேட்டி அளிச்சிருக்கிறாரு. கீர்த்தி சுரேஷ் திருமணமான சில நாட்கள்லயே ஹனிமூன் கூட போகாம பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிறது ரொம்பவே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான்.
ஆனா அவங்க தன்னுடைய வேலையை மிகவும் நேசிக்கிறாங்கன்றது இது மூலமா ரொம்பவே நல்லா தெரியுது. ஆனா அந்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியில அவர் புது தாலி அணிஞ்சு கொண்டு நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுகிறார் என்று சொன்னாலுமே அந்த தாலிக்குண்டு ஒரு மரியாதை இருக்கு. அந்த தாலி கயிற்றை அணிந்து கொண்டு ஆபாசமா கவர்ச்சியோட அணிஞ்சு கொண்டு வருவதை எந்த ஒரு பெண்களுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஒரு படத்துல நடிக்கும் போது தாலியை கழட்டிடலாம் என்றால் அது நடிப்பு, அது அவங்களுடைய தொழில். இது ஒரு படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சி தானே. இந்த நிகழ்ச்சியில ஒரு ஆபாசமான உடை அணிஞ்சு கொண்டு ஆபாசமா ஆடுறதால தாலி கயிறு மட்டும் இல்லைங்க, அங்கு நம்மளோட பாரம்பரியமும் கூட அசிங்கப்படுத்தப்படுது. பாக்குறதுக்கு ரொம்பவே அருவருப்பா இருக்கு. நீங்க பாரம்பரியத்தை மதிக்கல மதிக்கிறீங்கன்றது அடுத்த விஷயம். ஆனா பாரம்பரியத்தை அசிங்கப்படுத்தக்கூடாது இல்லையா அப்படின்றது தன்னுடைய வாதமா அப்படின்னு சொல்லி முன் வச்சிருக்கிறாரு. கீர்த்தி சுரேஷோட அம்மா கூட மேனகா, அவங்க கூட நூற்றி பத்து படங்களுக்கு மேல நடிச்சிருக்கிறாங்களாம். அவங்க எந்த ஒரு படத்துலயுமே ஆபாசமா நடிச்சது இல்லையா. ஆனா அவருடைய மகள் கீர்த்தி சுரேஷ் பல விதமான ஆபாச காட்சிகளையுமே நடிச்சிருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம பல சர்ச்சைகளையும் கூட சிக்கி இருக்கிறாங்களாம். இது எல்லாமே திருமணத்துக்கு முன்பு நடந்திருந்தாலுமே திருமணமான பிறகு புது தாலியோட வேறொரு நடிகரோட ஆபாசமான உடையில போஸ்ட் கொடுத்திருக்கிறாங்க. பலருமே அந்த நடிகர் தான் கீர்த்தி சுரேஷோட கணவரோ என்று நினைக்கிற அளவுக்கு அந்த புகைப்படமும் இருக்குதான். கீர்த்தி சுரேஷுக்கு தொடர்ந்து இதே போன்ற உடைகளை அணிந்து வந்தால் அவருக்கு ஒரு மரியாதையே இல்லாம போய்விடுமாம். அவர் பொது இடத்துல இப்படி நடந்து கொள்ளும் போது கீர்த்தி சுரேஷோட கணவர் தான் பல விமர்சனத்துக்கு உள்ளாக போறாரு. நயன்தாராவோட கணவரை மிச்சர் அப்படின்னு சொல்லியும் புஷ்பா புருஷன் சொல்லியுமே பலருமே விமர்சிச்சு வராங்க. அந்த லிஸ்ட்ல அடுத்ததா கீர்த்தி சுரேஷோட கணவருமே சேர்க்கப்பட போறாரு. இந்த அவமானம் எல்லாம் விக்னேஷ் சிவனுக்கு நயன்தாராவால தான் வருது. அதே மாதிரி தான் ஆண்டனி தட்டிலுமே விமர்சிக்கப்பட போறாரு. இந்தியாவுல ஒவ்வொரு மதத்துக்குமே ஒவ்வொரு விதமான கலாச்சாரம் இருக்குது. பாலிவுட்ல நடிக்கிறாங்க, வேறு விதமான கலாச்சாரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்மளுடைய பாரம்பரியத்தை கெடுக்கிற வகையில நடனம் ஆடுறது எந்த வகையில நியாயமா இருக்கும்? நீங்களே சொல்லுங்க. கீர்த்தி சுரேஷ் செய்யறது தவறு. தாலின்றது பாரம்பரியமான ஒன்று, அதுக்கு அவங்க மரியாதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சேகுவேரா அந்த பேட்டியில பேசியிருக்கிறாரு. இது இப்ப பலருடைய விமர்சனத்துக்கும் கூட உள்ளாகி இருக்குது. இது போன்ற சினிமாவின் எக்ஸ்க்ளூசிவான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு முரசு டிவியுடன் இணைந்திருங்கள்.
nain matakka ਤੇਰਾ ਮੇਰਾ ਹੋ।